அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. முஹப்பத்துடன் முஹப்பத்தாக முஹப்பத்தின் கலையகத்தில் இருந்து உங்களோடு முஹப்பத்துடன் இணைந்து கொள்கிறோம். குல்லு நப்சின் தாய்கத்துல் மவுத், ஒவ்வொரு ஆன்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும். இந்த விடயத்துக்கு ஒப்ப மனிதன் பிறப்பது உண்மை, இறப்பது உண்மை. ஆகவே கடைசியில் எப்போதாவது எப்போதாவது ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவைப்படும் ஒரு முக்கியமான பொருள். இந்த பொருள்தான் உங்களுக்கு தெரியும், அவர்களது ஆடை. ஆடம்பரமான ஆடைகளை விட்டு தனி ஒரு மாதிரியான வெள்ளை துணியாலான ஆடையை மட்டுமே அவர்கள் அணிந்து செல்வார்கள். ஆமாம், இந்த ஆடைக்கு இந்த நாங்கள் கஃன் என்று சொல்வோம். ஆம், அது சம்பந்தமான விடயத்தை தான் இன்று உங்களுக்கு நாங்கள் கொண்டு வருகின்றோம். இவ்வுலகம் மறு உலகத்தின் விளை நிலம். ஆம், இந்த உலகத்தின் வாழ்க்கை நிரந்தர வாழ்க்கை அல்ல, தற்காலிக வாழ்க்கை. ஆகவே நிரந்தரமான மறுமைக்கான வாழ்க்கையை நாங்கள் ஜனாசாவாக தான் அங்கு செல்கிறோம். இந்த JANAZA ஜனாசாவுக்காக ஒரு ஆடை இருக்கின்றது. அந்த ஆடைதான் கஃன். இந்த கஃன் ஆடையை அனைவரும் அணிந்தேயாக வேண்டும். அணிந்தே என்பதை விட அணிந்து இதை நாங்கள் அணிவித்துத்தான் தொழுவித்து அனுப்புகிறோம் என்பதுதான் உண்மை. ஆம், அந்த கஃன் ஆடை எவ்வாறு என்பதையும் அந்த கஃன் ஆடை சம்பந்தமான விடயங்களைத்தான் இன்றைக்கு இன்றைக்கு உங்கள் முன் நாங்கள் கொண்டு வருகின்றோம். ஆம், அது சம்பந்தமான விடயத்துக்கு வாருங்கள் என்னுடன்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆம், முக்கியமாக எமது முஹப்பத் அலுவலகத்தில் நீங்கள் இருந்து எங்களோடு இணைந்து கொண்டிருக்கின்றீர்கள். உங்களை வரவேற்பதோடு முஹப்பத்துடன் முஹப்பத்தாக நாங்கள் உங்களை வரவேற்கின்றோம். உங்கள் சேவையும் பற்றியும் கொஞ்சம் விளக்குங்களே மக்களுக்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் ஜஃபருல்லா மௌலவி. நான் எனது மதரசாவுடைய வாழ்க்கையை அல் மதரசத்து நதுவியா இந்தியாவிலே பெற்று, அதிலிருந்து நான் இப்போ பல பள்ளி பள்ளிவாசல்கள் சென்று சேவையாற்றி பல உலமாக்களை வெளியாக்கி பல அதிகாரிகளையும் பல உத்தியோக உத்தியோகத்தர்களையும் நான் என்னிடத்திலிருந்து கற்று வெளியாகியிருக்கிறார்கள்.
ஒரு மக்களுக்காக ஒரு சேவையும் செய்ய வேண்டும், வீட்டில் நிற்கக்கூடாது என்பதற்காக இந்த ஒரு விடயத்தை நீங்கள் மேற்கொள்கிறீர்கள். ஆம், அந்த விடயத்தை ஜஃபருல்லா மௌலவி அவர்களே சொல்லுங்கள் பார்ப்போம் என்ன.
நான் வயது வயது முடிந்ததன் காரணமாக வீட்டிலே சும்மா இருக்கக்கூடாது, பிள்ளைகளுடைய செலவுகளை எதிர்பார்த்து நாம் வாழக்கூடாது, நம்முடைய கையால் வயது போனாலும் பரவாயில்லை, நம்முடைய கையாலே உழைத்து வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு நான் ஒரு தொழிலை ஆரம்பித்தேன். அதாவது சேவை என்ற அடிப்படையிலே நான் செய்து வருகின்றேன். நான் அதாவது கஃன் செய்து வருகின்றேன். அதாவது ஆண்கள் பெண்களுக்கான கஃன் வெட்டி அதை சரிப்படுத்தி அதை பார்சலாக செய்து பல பாகங்களுக்கும் பல மாவட்டங்களுக்கும் நான் அனுப்பு அனுப்புகின்றேன். எமது கிராம எமது கொழும்பில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய புத்தக கடைகளில்.
அதாவது ஜவுஹர் மௌலவி அவர்களே, இந்த JANAZA கஃன் செட் ஆண் பெண் அவர்களுக்கு இலங்கையில் எந்த பாகத்தில் இருந்தாலும் அந்த செட்களை முன்கூட்டியே உங்களிடம் தொடர்பு கொண்டு உங்களிடம் கேட்டால் நீங்கள் அந்த விடயத்தை ஏற்படுத்தி கொடுப்பீங்க, அப்படித்தானே?
ஓ
ஆ,
ஓ நான் அதே அந்த முறையில் என்னிடத்தில் பல மா பல மாவட்டங்களிலிருந்து எனக்கு தொலைபேசியின் மூலமாக உங்களிடத்திலிருந்து இது பெற்றுக்கொள்ள முடியுமா என்று கேட்டார்கள். நான் அதே போன்று அப்போ அந்தந்த மாவட்டங்களுக்கு நான் அனுப்பி வைத்திருக்கிறேன். பார்சல் பண்ணி பத்து பத்து செட்டு, பதினஞ்சு செட்டு, எட்டு செட்டு என்ற முறையில் எல்லா மாவட்டங்களுக்கும் நான் அனுப்பி அனுப்பி வைக்கின்றேன். கிரேன் பார்சல் பொதுவாக கிரேன் பார்சல் தான் அதிகமாக வைக்கிறேன். கிரேன் பார்சலில் அதிகமான மக்கள் அந்த இஸ்லாமிய புத்தக கடைகளுக்கு வெளி மாவட்டங்களிலிருந்து அங்கே புத்தகங்கள் இதை எடுக்க வரக்கூடியவர்கள் அதை அந்த கபன் செட்டுகளை எடுத்து செல்கின்றார்கள்.
மொத்தமாகவும் சில்லறையாகவும் உங்களை தொடர்பு கொண்டால் பெற்றுக்கொள்ள முடியும், அதுக்கான தொடர்பு கொள்ள முடியும்.
ஓ இன்ஷா ஓ
ஆகவே ஆண்களுக்கு வேறாகவும் பெண்களுக்கு வேறாகவும் இருக்கின்றது.
ஓ ஆண்களுக்கு வேறாகவும் பெண்களுக்கு வேறாகவும் நான் அதை சரிப்படுத்தி வைத்திருக்கின்றேன்.
ஆ அப்போ ஆ
அவங்களுக்கு தேவையான முறையில் நான் ஒரு மௌலவி என்ற வகையில் கஃன் செட்டில் அந்த மையத்து ஜனாசாக்களை குளிப்பாட்டுகின்ற அனுபவம் உள்ள என்ற வகையிலும் நான் அதை அதை சரிப்படுத்தி ஒழுங்காக பெண்களுக்கு எவ்வாறு செய்ய வேண்டும், ஆண்களுக்கு எவ்வாறு செய்ய வேண்டும் என்று நான் படித்திருக்கின்றேன். நான் அதன் மூலம் கஃன் செட்டு செய்து அனுப்புவதன் அடிப்படையிலேயே நான் அதை இப்பொழுது செய்து வருகின்றேன்.
சரி, உங்களது நிறுவனங்கள், பள்ளிவாசல்கள், மத்ரசாக்கள் போன்றவர்கள் முன்னதாகவே உங்களிடம் இந்த விடயத்தை கேட்டால் நீங்கள் அதற்காக அந்த எந்த மாவட்டங்கள் இருந்தாலும் அந்த மாவட்டங்களுக்கு உங்களுக்கு அனுப்பி வைக்க முடியும். ஆம், எனக்கு JANAZA கஃன் செட்டில் விலை கொஞ்சம் சொல்லுங்கள்.
இன்ஷா
ஆண்கள்
ஆண்களுக்கு நான் ஐயாயிரமும் பெண்களுக்கான கஃன் செட்டுக்கான அவங்களுக்கு புடவை மேலதிகமாக தேவைப்படுவதனால் அதை வைப்பதனால் அதற்காக வேண்டி இருநூற்றி ஐம்பது ரூபா கூட, அப்போ ஐயாயிரத்தி ஐயாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா வீதம்
ஆ ஆண்களுக்கான ஐயாயிரம் ரூபாவும் பெண்களுக்காக ஐயாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ஆகும் என்று உங்களுடைய விலை இருக்கின்றது.
ஐயாயிரம் இருக்கின்றது.
ஆ ஆம், உங்களை தொடர்பு பண்ணுவதனால் உங்கள் உங்கள் எப்படி உங்களுக்கு கைபேசி அலை சொல்லுங்கள் பார்க்க.
என்னுடைய கை தொலைபேசி இலக்கம் சைபர் எழுபத்தி ஒன்று அறுநூற்றி எண்பத்தி ஏழு தொண்ணூற்றி ஆறு முப்பத்தி மூணு.
தொலைபேசி மீண்டும் ஒரு முறை சொல்லுங்கள். ஜவுஃபர் மௌலவி, ஜவுஃபர் மௌலவியின் கைபேசி, அதாவது தொலைபேசி இலக்கம் தான் அது. மீண்டும் உங்களுக்கு தருகின்றோம், ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சொல்லுங்கள். சைபர் சைபர் எழுபத்தி ஒன்று
சைபர் எழுபத்தொன்று அறுநூற்றி எண்பத்தி ஏழு தொண்ணூற்றி ஆறு முப்பத்தி மூணு.
அறுநூற்றி எண்பத்தி ஏழு தொண்ணூற்றி ஆறு முப்பத்தி மூணு. இதுதான் ஜவுஃபர் மௌலவி அவர்களுடைய தொலைபேசி இலக்கம். உங்களுக்கும் தேவையானவர்கள் தொடர்பு கொண்டு இந்த சேவையை உங்களுக்கு பெற்றுக்கொள்ளலாம். ஆம், ஜவுஃபர் மௌலவி, என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் கடைசியாக?
எனவே
இந்த துணியை நீங்கள் அந்த ஹலாலாக உரிய முறையில் அந்த எல்லாம் எல்லாம் அதில் அடங்கியிருக்கின்றது தானே JANAZAவுக்கு தேவையான சொல்லுங்கள் பார்க்க.
அது அதில் பதி மையத்து
அதை விவரமாக அந்த ஒரு JANAZA settle, கஃன் செட்டில் அடங்கக்கூடிய பொருட்கள் சொல்லுங்க பார்க்க.
இப்போ அந்த மை JANAZA ஒன்று சொல்கிற நேரத்தில் அதை மூன்று விதமாக நாங்கள் அதை பாவிக்கணும். தனி குளிப்பாட்டுறது மூன்று விதமாக குளிப்பாட்டணும். அதில் அதுக்கு தேவையான சில பொருட்கள் தேவைப்படுது எங்களுக்கு. அதாவது சவுக்காரம் தேவைப்படுது, சந்தனத்தூள் தேவைப்படுது, கற்பூரங்கள், இப்படியான சில உபகரணங்கள் எங்களுக்கு தேவைப்படுது ஜனாசாவுக்கு. அந்த கைக்கு ப்ளவுஸ் போடணும், அதே போன்று வாய்க்கு மாஸ்க் போடணும். இதெல்லாம் போட்டு நான் அந்த அந்த முறையிலே ஒரு ஜனாசாவை ஒருவர் எவ்வாறு குளிப்பாட்ட வேண்டுமோ அந்த முறையிலே குளிப்பாட்டுவதற்கான சகல பொருள்களையும் நான் அதில் வைத்தது.
பொருட்களும் பொதுவாக அத்தரும் அத்தரும் அதில் அடங்குதா?
அத்தர் அத்தர் பன்னீர், சுருமா எல்லாம் அதுக்கு மையத்துக்கு தேவையான பதினாறு ஐட்டங்களை, பதினாறு பொருட்கள் அதில் வைக்கப்பட்டிருக்குது. அந்த பேக்குக்குள்ளே நாங்கள் பதினாறு சவுக்காரத்துலேருந்து அத்தனையையும் நாங்கள் வச்சிருக்கிறோம். JANAZA குளிப்பாட்டியதுக்கு பின்னால் அந்த JANAZA பாத்தியா ஓதுவாங்க, சில இடங்களில் துவாக்கள் ஓதுவாங்க. அதுக்காக வேண்டி ஊதிப்பத்தி சந்தன கூறு அதையும் அதையும் அதிலே வைத்திருக்கின்றோம்.
தேவையானவர்கள் அவற்றையும் பாவிக்கலாம் பாவிக்கலாம்.
ஆனால் ஜனாசாவில் அவங்க வெளியிலே தேவைப்படக்கூடிய இரண்டு கம்புகள், அதை கொடி கட்டுவதற்காக ரெண்டு கம்புகள் மாத்திரமே ஓ ஓ அது அவர்கள் இருக்கணுமே தவிர வேறு எந்த ஒரு பொருளையுமே யாரிடத்திலும் கேட்கவும் தேவையில்லை.
அதாவது மீசான் கம்புன்னு சொல்லுவோம், அவற்றை மட்டும் அங்கு அவர்கள்.
அத்தனை பொருளும் அதுக்குள்ளே நாங்கள் வைத்திருக்கிறோம்.
ஆம், மிகவும் நன்றி ஜசாக்கமுல்லா ஜவுஃபர் மௌலவி அவர்களே. கடைசியாக உங்களது வயதை மட்டும் எனக்கு தற்போது கூறுங்கள்.
தற்பொழுது வயது எழுபதாகிறது.
எழுபதாகிறது. இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி மாதம் இருபதாம் தேதி.
ஓ ஓ ஓ
ஆம் ஆம், மாஷா அல்லா, மிகவும் நன்றி.
துவா செஞ்சு கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ்.
ஓ, மீண்டும் நாங்கள் சந்திப்போம். உங்கள் சேவை தொடரட்டும். முஹப்பத்து முஹப்பத்தாக விடைபெறும் நான் உங்கள் அன்பின் கவிப்பேல் சாப் நிசான். ஹைர் வசலாம். எல்லா போலும் அல்லாவுக்கு அல்ஹம்துலில்லாஹ்.
வாலி வாலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.